Hi guys, good morning, காலை வணக்கம். இன்றைக்கி என்னென்னா, இது பாருங்கள், இந்த நம்ம விவசாயம் பண்ணுற நிலத்துல நம்ம வந்து ஃபுல்லாக மரம் வைக்கலாம் கூட அந்த ஓரமாக வச்ச கூட செம்ம ஃபைனாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், இந்த மரம்லாம் வந்து இப்போது வந்து நம்ம என்ன பண்ணோம், மழை காலத்தில் வச்சதுங்க. ஓகேவா? மழை காலத்தை வச்ச தேக்கு மரம் இப்போ இவ்வளோ ஹைட் வந்திருக்கு. இது எப்படின்னா, நம்ம வெயில் காலத்தில் வச்சோம்னா கண்டிப்பாக அதை நம்ம வந்து மெயின்டைன் பண்ண முடியாது. ஸோ எல்லோரும் என்ன பண்ணுங்கள், மழை காலத்தில் குட்டி குட்டி செடியாக உங்களுக்கு சும்மா ஒரு ஸ்க்ரூ, ஒரு சும்மா குச்சி எடுத்து நோண்டி வச்சு விட்ருங்க, அது கண்டிப்பாக பெருசாகிடும். இப்போ இந்த வெயில் காலத்துக்கு இது வந்து இந்த வேர்லேருந்து தண்ணி சக் பண்ணிக்கும். So no issue. இது பாருங்கள், இந்த மரம் அதே மாதிரி தான். ஸோ இந்த மாதிரி நீங்கள் மரம் வைக்கணும், மெயின்டைன் பண்ண வேண்டியது ஒரு அதெல்லாம் கொஞ்சம் பண்ண முடியாது, அந்தளவுக்கு டைம் இல்லை அப்படின்னும் போது இந்த மாதிரி மழை காலத்தில் வச்சுருங்க. வெயில் காலத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. எப்பயாவது ரேண்டமாக எப்பயாவது வந்து முடிஞ்சால் ஒரு குடம் தண்ணி ஊற்றுங்க, அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நான் சொன்னது வந்து சரியா இல்லையான்னு சொல்லிட்டு நம்ம கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சொல்கிற இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா என்ன, கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.